இன்னைக்கு மேலப்பாளையம் சந்தைக்கு வந்தாலே சரியான கிடா. அண்ணாச்சி கிடா வித்திருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா?
ஆ, ஏன்னா கிடாய் வித்துருக்கேன், கோயில் கொடைக்காய் போகுது. ஏன்னா இது வேலையாட்டம் கிடா மாதிரி 23,000 கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு?
23.
23. அவங்களுக்கு நல்ல லாபம் இல்ல?
ஆமா, அவங்களுக்கு லாபம்.
23 பட்டிக்காட்டுல இதை வாங்க முடிஞ்சுதா உங்களால?
ஏன்னா ரொம்ப வேண்டிய ஆள் தெரிஞ்சாலே கோயிலுக்குன்னு கேட்டாங்க, சரி ரொம்ப வேண்டிய ஆளா இருக்காங்கன்னு கொடுத்துட்டேன்.
இதோட மதிப்பு எவ்வளவு காணும்?
ஏன்னா இது மதிப்பு ஒரு 25 ரூபாய்க்கு காணும், தாண்டி காணும்.
20 ரூபா தாண்டி காணும்.
ஆமா, ஏன்னா இது ஒரு 30 கிலோ இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? உயிரிடம் எவ்வளவு இருக்கும்?
உயிரடைக்குன்னா 50 கிலோ இருக்கும். ஏன்னா வயசு பல் சேர்ந்துட்டு அவங்க நல்லா தோரணையா கொம்பு தோரணையா வேணும் அப்படின்னாங்க. நல்லா பர்சா இருக்கும், அவங்க கண்ணுக்கு பிடிச்சிக்கிட்டு ரொம்ப வேண்டிய ஆளு சொந்தக்காரங்க தான், சரி போட்டுன்னு விட்டுட்டேன். இந்த கிடாய் பந்தக்கால கட்டினா ரொம்ப அம்சமா இருக்கும்னே, நல்லா தூக்கி, ஆமா நல்லா ஜம்முன்னு இருக்கும், பார்க்கறதுக்கு பார்வையா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குன்னா
10 கிடாங்கன்னா ஒரு கிடாய் நின்னா நல்லா எடுப்பா இருக்கும்.
சந்தையில எல்லாரும் நின்று பாத்துட்டுலாம் போறாங்கண்ணே.
ஆமா, எத்தனை பேரை கேட்டாங்க கொடுக்கல, நம்ம அண்ணன் வேணும்னு தான் கொடுத்தேன்.
ரேட்டு கூடுதலா கேட்டிருப்பாங்கல்ல வேற மற்றவங்கள?
இல்ல கேட்டாங்கன்னா 27 ரூபா வரைக்கும் சொன்னேன். ஆனா ரேட்டு கேட்டாங்க, இது கோயிலுக்கு தான் 10 ரூபா பார்க்க வேணாம் சௌரியமா கொடுப்புன்னு கொடுத்துட்டேன்.
வேற இதே மாதிரி கூட கிடாவுகள் உண்டா கிடைக்குமா?
ஏன்னா வந்தா வாங்கிடலாம், வாங்கி தான் கொடுப்பேன்.
உயரம் எவ்வளவு உயரம் மட்டும் காட்டுங்க பாப்பா எனக்கு.
ஆ பாருங்களேன்.
உங்க உயரத்தை காட்டுங்க லைட்டா, அந்த மைக் வச்சு லைட்டா காமிங்க. எவ்வளவு உயரமா இருக்குதா? சரியான உயரம். ஐயாப்பா நெஞ்சு உயரத்துக்கு இருக்காரா?
ஆமா.
இதான் ஒரிஜினல் கொடியாடு வேலையாடு.
ஸ்ரீரங்கநல்லூர் பக்கம் நாட்டார் குளம்.
எதுக்காக போகுது?
தாய்மாமன் கிடாய்க்கு சரியான கிடாய், பொட்டு கிடா.
சரியான கிடாவா இருக்கா?
30,000 சொன்னாங்க, 25,000 வாங்கியிருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது ஒரு 28 கிலோ இருக்கும். இது ஒரு 10-30 குட்டியை பார்த்துட்டு இதை வாங்கியிருக்காங்க கழிச்சு. வயசு ஒரு 2 வயசு இருக்கும்.
கொம்பு கும்பெல்லாம் தோரணையா இருக்கா?
பல்லு 4 பல்லு, 2 வயசு. சிறப்புகள் வந்து இது வந்து நல்லா ஆட்டுக்கு ஆகும், கலர் குட்டி, பொட்டு குட்டி, அதனால விரும்பி வளர்த்துருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தேவையில்லை, கொண்டு வந்து விற்க கொண்டு வந்திருக்காங்க. இப்படிதான் தோரணையா இருக்கணும் தாய் மாமன் கிடாய்.
தோரணையா இருக்கணும்.
தாய் மாமனுக்கு கெட்டது கொண்டு கெட்டது தோரணையா போகணும்னா குடும்பத்தோட.
அது செம்மறி தான் கொடுக்கணும். அப்படியே இருக்கட்டும், வெள்ளாடு கொடுக்க கூடாதா?
செம்பரி செம்பரி தான், வெள்ளாடு கொடுக்கக்கூடாது, செம்பரி தான். தாய் மாமன் குடும்பம் 10 குடும்பம் இருக்கும், கொண்டு தோரணையா கட்டுதாங்க.
கள்ளக்குறிச்சி.
கோயில் கூட
ஆமாம், இன்னைக்கு கால்நாட்டு வர 10ஆம் தேதி கோயிலோட
இப்படி பருங்கடா தான் வேணும். அப்படி பருவட்டு.
பருவட்டு தான் ஆசைப்பட்டோம். நல்ல பெரிய கடை வேணும்னு ஆசைப்பட்டோம். நல்ல பெரிய கடை இருக்குன்னு நினச்சோம். அது மாதிரி அமைஞ்சிட்டு நல்ல பெரிய கடை. அவங்க சொன்னது 27 சொன்னாங்க. நாங்கள் பேசி 25 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
25. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? 30 கிலோ இருக்கும்.
6 மணிக்கு வந்தோம்.
காலை 6 மணி
2 மணி நேரம் சுத்தி இருக்கீங்களா? 8 மணி ஆயிட்டா.
சுத்திட்டே தான் இருந்தோம். அதான் நல்ல கடை அமைஞ்சிருக்கு.
கோயில் பத்தமடையில் இருக்கு.
கோயில் எந்த ஊர்ல இருக்கு? ஓ, இது பத்தமடை கோயிலுக்கு தான் போதும்.
எங்கள் குடும்ப கோயில் பத்தமடையில் இருக்கு. எங்களுக்கு சொந்த ஊர் கல்றூத்தில் இருக்கோம்.
அப்படியா? ஓ, அங்க இருந்து இங்க வருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
நாங்குநேரி பக்கம் மருகால் குறிச்சி கோயில் கொடைக்கு.
செம்மறி தான் கொடுக்கணுமா?
ஆமா, வெள்ளிக்கிழமை கால் நாட்டு, அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை கொடை. ஆமா, கிடா நிறைய கிடக்கு. ஆமா, காணாதுக்கு வாங்கிட்டு போறோம்.
அப்படியா? ஏற்கனவே கிடா பிடிச்சு போட்டீங்களா?
ஆமா, ஏற்கனவே 7 கிடக்கு. ஆமா ஆமா, 70,000 சொன்னாங்க, 50,000 முடிஞ்சிருக்கும்.
ஓ, ஏற்கனவே 15 கிடக்கு.
3 கிடா.
3 கிலோ சேர்த்து 50,000.
ஆமா ஆமா, கறி மதிப்பு 65 கிலோ இருக்கும்.
வாங்க.
ஒரு 100 கிடா பார்த்துருப்போம்.
பாத்துட்டு கடைசி இதான் மனசு பிடிச்சதா?
ஆமா ஆமா.
ஆனா நடுவுரிச்சு வாகக்குளம்ண்ணே.
கிடாவா ஆடா?
ஆடுண்ணே. ஆடுனா எப்படி சொல்ல, ஒன்று குட்டி போடும், நமக்கு அதை அடுத்து சேல் பண்ணலாம்.
எண்ணிக்கை பெருக்கிறதுக்கு.
எண்ணிக்கையை பெருக்கிறதுக்கு.
என்ன ரகம் இது? மீடியமா இருக்க?
இது நம்ம நாட்டாடு தானே.
நாட்டாடு தானே?
நாட்டாடு. அவங்க 8500 ரூபா சொன்னாங்கண்ணா, 7500 ரூபாய்க்கு முடிஞ்சது.
ஆடு சென்னையா இருக்கா?
ஆமா, சென்னை ஆடுங்க.
சென்னை
ரெண்டு பல்லு ஆடுங்க.
ஒண்ணு வச்சுக்கலாம், ஒரு 5-6 வருஷம் வச்சுக்கலாம்.
5-6 வருஷத்துக்கு வச்சு வளர்க்கலாம்.
நீங்க இளைஞரா இருக்கல, எந்த தொழில் இறங்கிருக்கல, என்ன காரணம்?
நம்ம பகுதி நேரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, பகுதி நேரமா ஆடை வீட்டுல வாங்கி விட்டா நமக்கு அதுவும் ஒரு கை கொடுக்குங்கிறதுக்காண்டி இதை வாங்கி விட்டு வளர்க்கலாம்.
அப்படியா? இதுக்கு முன்னாடி என்ன தொழில் பாத்தீங்க?
இதுக்கு முன்னாடி நான் ஃபைனான்ஸ்ல வேலை பார்த்தேன்.
ஆடு வளர்ப்புல பைனான்ஸை விட அந்த சம்பளத்தோட கூடுதல் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. நான் ஆடு வளர்ப்பு
பைனான்ஸ்ல எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க அண்ணாச்சி?
12,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க அண்ணாச்சி.
12 ரூபா?
ஆமா.
உண்மையிலையா?
உண்மையிலே.
ஒரு 20 ரூபா கிடைக்காதா?
20 ரூபாலாம் கிடைக்காது.
12 ரூபா தாண்டி தான் ஈஸியா எடுக்கலாம் இதுல.
கண்டிப்பா இதுல அதுக்கு தான் நம்ம ஆடு இந்த தொழில வாங்கி இந்த தொழில ஆமா அண்ணாச்சி.
வருங்காலம் ஆடு வளர்ப்பு தான். இப்ப எத்தனை சேர்த்திருக்கீங்க?
எங்கிட்ட ஒரு 10 எண்ணிக்கை இருக்குண்ணா. இன்னும் நமக்கு ஒரு 15 எண்ணிக்கை, ஒரு 25 ஆடு இருந்துட்டா நம்மளை காப்பாற்றும், ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய தொழில் கை கொடுக்கும்.
ஆனா இந்த கொடியாடு வேலையாடுன்னு சொல்றாங்களா, அந்த ரகங்கள் வாங்கலாம்ல, அது டக்குன்னு லாபம் கிடைக்கும்னு சொன்னாங்களா?
அண்ணாச்சி சொல்றாங்கன்னா இது நம்ம காட்டுக்கு என்ன ஆடு செட் ஆகுமோ அந்த ஆடு தான் வாங்கி வளர்க்கணும் அண்ணாச்சி. கொடி ஆடுன்னு பெஸ்ட்.
அதுதான் பெஸ்ட்னு சொல்றீங்களா?
அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தீவனம் கொடுக்க வேண்டி வரும். இது அப்படி இல்லை, நம்ம மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டுல ரெண்டு ஏதாவது கொலைகளை கட்டினாலும் போதும். அதுக்கு நம்ம புண்ணாக்கு தீவனம்னு கொடுத்தாதான் அது ரெண்டு குட்டி போடும். ரெண்டு குட்டியை காப்பாத்துறதுக்கான நம்ம தீவன செலவு அதிகமா பண்ணணும்.
ஓ, இது இருக்கிறத சாப்பிட்டுட்டு
இதுக்கு இருக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்கிற குட்டியை நம்ம போட்டு காப்பாற்றணும்.
கழிவு தண்ணி என்னது கஞ்சி தண்ணி என்னது சாப்பிட்டு கிடக்கும்.
கஞ்சி நம்ம வீட்டுல இருக்கிற மிச்சத்தை கொடுத்து வளர்த்தா போதும்.
நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கிறது நம்ம ஏரியா?
நாட்டாடை பொறுத்தவரை அதான் சொல்றேன், அந்தந்த ஏரியா ஆடு அந்தந்த ஏரியாவுக்கு நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும், பெஸ்டா இருக்கும்.
பெஸ்டா இருக்கும்.
அதாவது அவங்களுக்கு என்ன அந்த பகுதியில எந்த ஆடு இருக்கோ அந்த ஆடை வாங்கி வளர்க்கணும், இதான் பெஸ்ட்.
அதெல்லாம் வளர்க்கணும், அதான் பெஸ்ட். மதுரை எதுக்காக?
ஆமாம், வழக்கம் தான்.
இங்க இருந்து கொண்டு போய் மதுரையில விற்க முடியுதா?
ஆ, ஒரு கோடி 8000.
ஒரு குட்டி 8000 ரூபாய். இது போக்குவரத்து எல்லாம் நிறைய ஆயிருங்களா?
அதுவும் ஆயிரம். இதெல்லாம் பண்ணைக்கு பண்ணையில் கொண்டு கொடுப்போம்.
இதா
பண்ணைக்கு வளர்க்குறது
பண்ணையில எவ்வளவு கொண்டு போய் சேரைக்கு எவ்வளவு ஆகும் மொத்தத்துல?
இதெல்லாம் 10 ரூபாய்.
ஒரு குட்டி 10,000 ரூபா வந்துடும்.
ஆமாம், ஆட்டோ வாடகை நம்ம செலவெல்லாம் இருக்கலாம்.
இதான் அங்கோடி எட்டயபுரம் சைட்ல வாங்கலாமா இல்லையா?
இதே போல இருக்காது.
அப்படியா? மேலப்பாளையம் குட்டிகள் எப்படி நல்லா இருக்கா?
இது இந்த காட்டுக்குட்டி, இந்த கர்சகர குட்டி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்னா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திருப்பரங்குன்றம் பக்கத்துல தனக்கான்குளம்.
பண்ண பேரு
சதீஷ்குமார் கபிலன்.
யார் வச்சுக்கா? நீங்களா?
ஆமா.
ரெண்டு பேரும் காக்கி சட்டை போடுறீங்க. பண்ண டிரைவர் உருவாக்கணும் பண்ணையா?
ரெண்டு டிரைவர் தான். ஆமாம்,
ஆட்டை ரெண்டாவது தொழிலா ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க.
இது சைடு
பார்ட் டைமா பார்க்கலாம்.
அப்படியா?
வண்டி ஓட்ட போவோம், மற்ற நேரம் பார்க்காது, ஒரு 2 நேரம் பார்க்காது.
எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க?
குட்டி ஒரு 10 60 குட்டி இருக்கு.
60. அங்க மெயின்டைன் பண்ணலாம், யார் மெயின்டைன் பண்ணுவா?
அது நான் வீட்டை பார்த்துக்கேன்.
வீட்டம்மா பாத்துக்கிடுவாங்க.
தம்பி.
எல்லா வாரமே வருவீங்களா மேலப்பாளையத்துக்கு?
ஆமாண்ணே, எல்லாம் ஏன்னா 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் தானே.
தூரம்ல, ரொம்ப தூரம்ல, அதான் கேட்க வரேன். அவ்வளவுதான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், பிரச்சனை இல்லை.
மதுரையில வாங்குறதோட இங்க சீப்பா இருக்கா?
இங்கே கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆமாம்.
மலைப்பட்டிக்கு போகுது.
கோயில் கொடையா? என்னைக்கு கோயில் கொடை?
ஆ, கோயில் கொடுக்கா.
சரி, கோயில் கொடைக்கு சிலர் கருப்பு கொடுக்காங்க, சிலர் செம்மறி கொடுக்காங்க.
இது இந்த கிடாய் தான், புள்ளப்போர் கிடாய் தான் தேவைப்படும்.
பிள்ளை போட்டு தான் கொடுக்கணுமா?
இது 25,000 சொன்னாங்க, 20,000 முடிஞ்சிருக்கு.
எத்தனை கிலோ கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
25 கிலோ வரும்.
கிடாக்கி 15 மாசம் தான்.
2 பல் போட்டிருக்கு. ஆ
சரி, உங்க ஏரியால நிறைய சந்தை இருக்கா தூத்துக்குடி மாவட்டத்துல, அதை விட்டுட்டு மேலப்பாளையம் வந்திருக்கீங்களா?
ஆ, மேலப்பாளையம் செம்புரி கொண்டு வந்தோம்.
செம்மறி கிடாய் வித்துருச்சு.
நல்ல விலைக்கு வித்துச்சா?
ஆ, வித்துருச்சு.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி.
விவசாயி தான். என்ன காரணம் இப்ப விற்கீங்க இடையில?
அதனால இப்போ மழை சீசன் ஆரம்பிக்கல.
விதப்பு இனிமே போடணுமா?
ஆமா, விதப்பு மழை சீசன் ஆரம்பிச்சா குட்டியெல்லாம் மெலியும். உரம் போட வாங்கணும், உரம் அடிக்கணும். ஆ, விற்கும். ஆமா, இன்னைக்கு பரவாயில்ல சந்தை.
லாபம் தான், விலை குறவு.
முந்தைய விட இன்னைக்கு கம்மி தான் சந்தானா. ஆமா, விலை குறவு தான் இன்னைக்கு.
சந்தைக்கு வந்து இல்ல அருமையான ஒரிஜினல் எட்டயபுரம் கிடா. போறீங்க
இது மூளை கட்டி போறானுச்சு. இது அடுத்த வருஷம் குர்பானு கணச்சு.
பக்ரீத்துக்கா?
பக்ரீத்துக்கு.
வருஷம் வருஷம் வளர்ப்பீங்களா எப்படி?
ஆமா, வருஷம் வருஷம் வளர்ப்பு கொடுக்காண்ணா.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க வீட்டுல?
இப்போ ஒண்ணு தான் சேர்த்துருக்காங்க. இப்போ ரெண்டு குட்டி பிடிப்போம். இந்த வருஷம் ஒண்ணு தான் பிடிச்சிருக்கேன்.
ஒண்ணு பிடிச்சாலும் நயமா வாங்கிருக்கீங்களா?
ஆமா அண்ணாச்சி.
எவ்வளவு
இது ரேட்டுக்கும் சௌகரியம் தான். 11 ரூபா பிடிச்சாண்ணா.
கறி மதிப்பு தான் 10-15 கிலோ இருக்காதா?
ஆ இருக்கும், 15 கிலோ இருக்கும்.
வயசு எப்படி அண்ணாச்சி?
இது பல்லு போடலண்ணா, பல்லு போடல, இளங்கடா தான்.
உருவி இருக்காங்களா?
கொம்பு உருளண்ணா, கொம்பு உருளை, நம்ம தான் உருவணும் கொம்பு.
கொண்டு போய் உருவுவீங்க.
ஆமா, உருவணும்.
சரி, கொண்டு போய் என்னெல்லாம் பக்குவம் பாப்பீங்க போனோடனே?
இதுக்கு தூசி தூசி வைக்கணும், பொட்டு தூசி கோதுமை வச்சா குட்டி நல்லா வளரும். நாட்டு முட்டை கொடுக்கலாம். ஆமா, அப்புறம் குட்டி நல்லா வரும்.
கொடுத்தா கப்புன்னு வருமா?
ஒரு 30 கிலோ வரைக்கும் வரும். ஆமா ஆ வந்துடும்.
கறி மதிப்பு அந்த ரேஞ்சில் வந்துருமா?
கறி மதிப்பு 35 கிலோ மேலே வரும். நல்லா வளர்த்து 35 கிலோ மேலே வரும்.
சரி, போன வருஷம் வளர்த்தீங்களா பக்ரீத்துக்கு?
ஆ வருது வளர்த்தோம்ண்ணா.
எத்தனை குட்டி வளர்த்தீங்க?
நான் ஒரு குட்டி வளர்த்தேன். அதுக்கு முன்ன வருஷம் ரெண்டு குட்டி வளர்த்தேன். ஒரு குட்டி 27 கிலோ, ஒரு குட்டி 25 கிலோ வந்துச்சு. அது ரெண்டுமே 13,500 தான் பிடிச்சி போனேன்.
வாங்குனது இப்ப 13,500.
ஆமா, ரெண்டு குட்டியுமே சேர்த்து விற்கல.
வித்தது
நான் குர்பானுக்கு தான் ரெண்டு குட்டியை, ஒன்று என் வீட்டுக்கு, ஒன்று எங்க மச்சான் வீட்டுக்கு கொடுத்தோம்.
ஓ, நீங்களே சொந்த
ஆமா, வீட்டுக்கு தான். ஆமா, எல்லாம் வீட்டுக்கு தான். அது விற்பனைக்கு இல்லைண்ணா.
ஓ, உங்களுக்கு இல்ல குடும்பத்துக்கு பக்கத்துல யார
ஆமா, வீட்டில் கொடுத்துக்கலாம். மச்சான் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு பிடிச்சி விடுவோம். ஆமா, இப்போ ஒரு குட்டி தான் பிடிச்சிருக்கேன்.
வேற வெளியே எதுவும் இல்ல.
இன்னொரு குட்டி பிடிக்கணும். இன்னும் ஒரு 2-3 மாசம் காய்ச்சி பிடிப்பா குட்டி குட்டிவேன்.
ஏன் இப்பவுமே பிடிச்சிட்டீங்க வெளியே?
அதாவது இப்பவுமே பிடிச்சி வளர்த்தாதான் நம்ம நல்லா இருக்கும் குட்டி. நம்ம வளர்ப்புக்கு நம்ம தோதைக்கு வரும் குட்டி.
ரொம்ப பாசமா பழகிருந்தேன்.
ஆ நல்லா வளரும் குட்டி.
அருப்பு கொட்டை கிடா உடனே அடிச்சதா அடிக்கிறியா?
அடிக்கலண்ணா.
அடிக்கல, ஆட்டுக்கு ஆகும்.
ஆட்டுக்காக.
எவ்வளவு சொல்றீங்க?
37,000.
37. விட்டா பிடிக்க முடியுமா?
நான் விட்டா பிடிக்க முடியாது.
முடியாது. எப்படி கேட்காங்க இன்னைக்கு கேள்வி?
33 ரூபாய் கேட்டு கொடுக்கல. 35 ரூபா கொடுக்கல.
33 நல்ல விலை தானே, விட்டுருக்கலாம்ல.
கொடுக்கல.
உயிரிட 70 கிலோ இருக்குமா? கறி 30 கிலோ தாண்டிருமா? தாண்டும். சரியான சூப்பர் கிடா. என்ன கலர் இது? கலர் புளியம்போர், கருப்பு வெள்ளை சிவப்பு புளியம்போர் கிடா. பல்லு வயசு 4 பல்லு.
4 பல்லு.
ஆட்டுக்கு ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஏன்னா இது வந்து 5 கிராம் போகணும்.
எதுவும் ஆர்டர் வந்திருக்கா? இல்ல கிடாவா இருக்கா? நாயம் கிடாவா இருக்கா?
எல்லாம் ஆமாம், ஒரு கல்யாணம் ஆர்டருண்ணே.
கல்யாண ஆர்டர். எத்தனை கிலோ அண்ணாச்சி?
அது 400 கிலோ கேட்டாங்க. நான் கூட ஒரு 50 கிலோ கணக்கு பண்ணி.
பத்து 500 கிலோ மொத்தத்துல.
ஆமாம்
500 கிலோ பிடிச்சிட்டீங்களா மொத்தமா?
ஆமாண்ணே, பிடிச்சாச்சுண்ணே. இங்கே வந்து ஃபுல்லாக பிடிக்கல, வேறு நம்ம ஊர் காட்டில் அங்கே இங்கேன்னு பிடிச்சோம். இங்கே விலை இப்போ அதிகம், வாங்க முடியாது. கிலோ 1000 ரூபாய்க்கு மேலே விழுது.
எல்லாம் நாட்டுக்கிடா. அவங்க நாட்டுக்கிடா தான் கேட்டாங்களோ? ஏன்னா கன்னியாகுமரியில சிலர் காது நீளமானது கேட்கறாங்க, சிலர் நாட்டுக்கிடா கேட்காங்க.
ஒரிஜினல் நாட்டு மட்டும். ஆனால் நம்ம கடையில் எப்பவும் ஒரிஜினல் நாட்டுக்கிடா மட்டும்தான் இருக்கும். அந்த காது வேறு எதுவும் காது
வேற இது கிடையாது, காது நீளமான கிடையாது.
இல்ல. இது எப்படி இருக்கும்? டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் நல்லா இருக்கும். எல்லாமே 2 பல்லு 4 பல்லு, அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது.
அண்டா குண்டா கறிக்கு அதுதான் நல்லா இருக்குமா?
அதுதான் நல்லா இருக்கும்.
எத்தனை வயசு நல்லா இருக்கும்?
ஏன்னா 2 பல்லு 4 பல்லு நல்லா இருக்கும்ண்ணே. 8 பல்லுலாம் போட்டோம்னா வேற வதக்க வதக்குன்னு இருக்கும், சாப்பிட முடியாது.
டேஸ்ட் இருக்காதுண்ணா?
டேஸ்ட் இருக்காது. சரி, எல்லாம் இளங்கடாயில பிடிச்சி வச்சிருக்கு.
சரி, உங்க கன்னியாகுமரி பார்த்து 1 கிலோ கறி எவ்வளவு ரேட்ல போயிட்டு இருக்கு அண்ணாச்சி?
ஏன்னா இப்போ வந்து நாட்டுக்கிடான்னா 1000 ரூபாய் தான் கேஜி.
நாட்டுக்கிடானா? எலும்பு கறி?
எலும்பு கறி 1000 ரூபாய் தான்.
தனிக்கறினா?
தனிக்கறினா 1200. ஆர்டர் இப்போ வந்து நாட்டுக்கிடான்னு வெட்டி தப்ப முடியாது.
அப்படியா? லாபம் சம்பாதிக்க முடியாது நாட்டுக்கடால?
நாட்டுக்கடாயில சம்பாதிக்க முடியாது. அதனால யாருமே டைரக்டா நாட்டுக்கிடா வெட்டி தரேன்னு ஆர்டர் எடுக்க மாட்டாங்க. சரியா?
அப்ப நீங்களும் இது ரிஸ்க் எடுத்தா எடுத்திருக்கீங்க?
எடுத்திருக்கேன்.
அமைஞ்சுதா மேலப்பாளையம் சந்தையில ஒரு ஆள் அமைஞ்சுதா உங்களுக்கு?
மேலப்பாளையம் சந்தையில ரொம்ப ஒன்றும் இல்லை. ஏன்னா வீட்டில் ஆல்ரெடி 10-20 கிடா இருக்குது. அதனால அங்கே இன்னைக்கு ஒரு 10-12 கிடா போல எடுத்துருக்கேன்.
எவ்வளோ அண்ணாச்சி வாங்கின விலை அது குட்டி?
வாங்கினது ஒரு குட்டி 9000 ரூபாய்.
ஒரு குட்டி 9?
ஆமா.
இதுல வாங்கினா ஜெயிக்கணுமா?
ஜெயிக்கணும் இல்லை, இது வளர்க்கறதுக்குன்னு வாங்கியிருக்கேன். வீட்டுக்கு போட்டு வளர்க்குறது.
பக்கத்து வீடு யாரும் சொந்தக்காரங்களுக்கு?
ஆட்டுக்கு போடுறது.
ஓ, ஆட்டுக்கு.
ஆமா, இப்போ வந்து சின்ன குட்டி
வளர்ந்தா ஆட்டுக்கு ஆயிரும்னா?
வளர்ந்தா ஆட்டுக்கு ஆயிரும்.
500க்கு அருப்புக்கு தான்.
கசாப்புக்கு எதுவும் ஃபங்க்ஷனா இல்லைன்னா கடை கடை வச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, அது அத்திக்காய் கொடுக்குறது.
அக்கிக்கான நிறைய பேர் செம்மறி வாங்குவாங்க.
நாங்கள் வெள்ளாடு வாங்கிடுவோம், வெள்ளாடு கொடுக்கலாம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. 18 சொன்னாங்க, 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இந்த கருத்த கடா?
கருத்த கடா.
அது வந்து
அது 12 சொன்னாங்க, 9 ரூபாய்க்கு வாங்கிருச்சு. எது குறை எதுவும் இருக்கக்கூடாது.
இது எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை.
20 கிலோ கறி வரும். நல்லா காயடிச்ச கிடாயி.
கிடாய்க்கு என்ன காரணம் சிலர் ஒரு கிடா வாங்கிட்டு போறாங்க, நீங்க 2 கிடா வாங்கிருக்கீங்க?
வயசு 2 பல்லு. இது வந்து வேற ஆளுக்கு, இது வேற ஆளுக்கு.
ஓ, நீங்க வாங்கி கொண்டு குடிக்கலாம்.
ஆமா.
எப்படி நீங்க வியாபாரியா இல்லைன்னா?
இல்ல, நான் ஆடு வச்சிருக்கிறோம்.
ஓ, ஆடு வளர்க்கீங்க.
ஆமா, 10-50 ஆடு இருக்கு.
உங்க இருந்து ஒண்ணு கொடுத்துருக்கலாம்ல? இல்லையா?
என்கிட்ட செம்பரி கிடக்கு ஃபுல்லா.
ஓ, வெள்ளாடு இல்லைன்னா இவ்வளவு குட்டி வந்துருக்கலாம், இதை ஏன் செலக்ட் பண்ணீங்க?
வெள்ளாடு தான் வேணும். இது நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் வச்சிருந்தாப்புல, அவங்ககிட்ட வாங்கிட்டோம்.
தரமா இருக்கா, குவாலிட்டியா இருக்கா?
இது வெளியே வாங்கினோம்னா 17 ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது. அவங்ககிட்ட போய் 14 ரூபாய்க்கு வாங்கி.
உங்களுக்கு லாபம் தான் அப்ப இன்னைக்கு.
ஆமா, லாபம்.
அண்ணாச்சி, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க அந்த கிடா?
வாங்கிட்டு வந்திருக்கு சந்தைக்கு விற்கிறதுக்கு. விற்கணும்னு கொண்டாந்துருக்கு.
சரியான கிடாவா இருக்கா?
ஆமா, ஒரு 25,000 சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு 24 ரூபா 23 ரூபான்னா கொடுத்துடலாம்.
செம்மறி விலை இப்ப கொஞ்சம் மலிஞ்சிட்டுலாம் சொல்றாங்க, விலை குறவுலாம் சொல்றாங்க.
விலை இருக்கு, இன்னும் ஆள் வரல. இன்னும் உண்மை தான் உள்ள போனப்ப தான் வந்து இறங்கி நிற்கும். நல்ல ஆட்டுக்கும் பயன்படுத்தலாம், வளர்ப்புக்கு நல்லா இருக்கும், கசாய விடைக்கும் ஆகும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இதுல?
கறி ஒரு 30 கிலோ இருக்கும் சார். 2 பல்லு ஆடு.
2 பல்லு தானே?
2 பல்லு ஆடு.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எங்களுக்கு சொரண்ட பக்கம் குறிச்சாமுட்டி. இது ரெண்டு 32 ரூபா சொல்லுதேன், 25,000 கேட்காங்க. 35 கிலோ சாதாரணமாக வரும்.
நான் கோழியூருக்கு போகுது, கொடை கோயிலுக்கு.
கருத்த கிடா வாங்கியிருக்கேன், செம்மறி வாங்கியிருக்கேன். என்ன சாமி இது?
கசமடம் சாமி. இது வந்து 18 ரூபா சொன்னாங்க, 14,500ன்னு முடிஞ்சிருக்கு. கருப்புடா
கருத்த கிடா. இதெல்லாம் 13,500.
ஆமா,
7,000. என்ன காரணம் செவலை குட்டி ஒண்ணு வாங்கியிருக்கா?
தொழுவைக்கு ஆமா,
தொழு குட்டினா?
கடைசி எல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்புறம் எங்களுக்கு தோதுவான அமைஞ்சிச்சு. தோதுவா அமைஞ்ச பிறகு அதான் வாங்கிட்டோம். இந்த குட்டி வந்து நல்லா வளர்ப்பா இருக்கனால அந்த குட்டியை செலக்ஷன் பண்ணோம். இது கருகிடா வேணுங்காண்டி இதை செலக்ஷன் பண்ணோம்.
தோலை குட்டி சிலது ரொம்ப பொடிசா வாங்குவாங்க, நீங்க கொஞ்சம்
இது கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா அழகான குட்டி.
நல்லா இருக்குண்ணா. பொடி குட்டி, அழகான பொடி குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆமா, அது வீட்டில் வளர்க்க பிரியப்பட்டு வாங்கி போறோம். அவங்க 3000 சொன்னாங்க, 2500 வாங்கி.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி.
பால் வெளியே வாங்கி கொடுக்கணுமா இல்லாட்டா?
பால் ஆடு கிடக்கு வீட்டில், அதில் விட்டு வளர்த்துக்கலான்னு கொண்டு போகிறோம்.
ஓ, நாட்டுல பால் நிறைய இருக்கும்.
ஆமா,
என்ன ரக ஆடு என்னாச்சு? பால் நிறைய இருக்குன்னா?
நாட்டு ஆடு தான்.
நாட்டாடுலேயே பால் நிறைய இருக்குது. எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல?
ரெண்டே ஆடு தான்.
ரெண்டே ஆடு தான். ஏன் எண்ணிக்கை பெருக்கலாம்ல?
பெருக்கலாம், அங்கே கிராமத்தில் அதுக்கு மேலே இடைஞ்சல் இருக்குது நிறைய.
முடியலன்னா கோயில் கொடைக்கா?
ஆமா, கோயில் கொடை. நல்ல கோயில்.
இன்னைக்கு ராத்திரி எப்படி முடிஞ்சு?
இன்னைக்கு நைட்டு 16 ரூபா சொன்னாங்க, நாங்க ஒரு 12,500 முடிச்சிருக்கோம்.
பரவாயில்ல, நார்மல் விலை தான்.
ஆமா,
கருத்த கிடாய்கள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு? நிறைய வந்து குவிஞ்சிருக்கு.
வரத்த அதிகமாக
அந்த குட்டியில உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து? இந்த குட்டியில வந்துருந்துல
நீள வாழை இருக்கு, நல்லா குட்டி நீளமா இருக்கு.
பாளையங்கோட்டை பக்கத்துல கோட்டூர்.
பொடி பொடி குட்டியெல்லாம் வாங்கிருக்கீங்களா?
ஆமா, செம்மறி ரெண்டும் 6000 ரூபா.
ஒரு குட்டி 3000 ரூபாய் செம்மறி.
ஆமா, செம்மறி 3000 ரூபா.
மத்த ரெண்டு வெள்ளாட்டம் குட்டி?
வெள்ளாட்டம் குட்டி 3 15 ரூபா சொன்னாப்புல 13 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
13.
ஆமா, ஆமா,
13 6 19. 5 குட்டி, ஒரு குட்டி 4 ரூபாட்ட வந்துருதா?
ஆமா,
பொடி பொடி குட்டி அவன் பெருசா வாங்கிருக்கலாம்ல.
இல்ல, பொடி மாதிரி தான் வளர்ப்புக்கு வந்து உங்களுக்கு அது வந்து சரியா வரும். ஆமா,
இல்ல எதுக்கும் பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமோ?
இல்ல இல்ல இல்ல, தேவை தேவை.
எல்லாமே கொலை கடிக்கும்.
ஆமா.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
நம்ம டிரைவர் தொழில் தான்.
டிரைவர் பிளஸ் இப்ப ஆடு வளர்ப்பா?
ஆமா.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க?
இல்ல, நம்ம முன்னாலே குட்டி வளர்த்து எல்லாம் இது பண்ணிட்டா இப்போ நம்ம ரெண்டே ட்ரிப்பு வந்து நம்ம இப்போ பிடிச்சி கொண்டு போயிட்டு இப்போ.
இப்ப புதுசா இப்ப ரெண்டாவது பிடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா,
இட வசதி, தீவன வசதி எல்லாம் இருக்குங்களா?
எல்லாம் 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 இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஏன்னா நீங்க சொல்றது சிட்டில இட வசதி கொஞ்சம்
இல்ல, இது நம்ம நான் இருக்கிற அவுட்டர் ஏரியால தான் இருக்கேன்.
உங்களே மாதிரி எல்லா டிரைவரும் இதே மாதிரி ஆடு வளர்க்கலாமா?
வளர்க்கலாம், கண்டிப்பாக செய்யலாம். இது ஒரு நல்ல தொழில் தான்.
நல்ல தொழில். ஆடு வளர்ப்பு எப்படி உண்மையிலே லாபம் தானா?
லாபம் தான், லாபம் தான், பயன் கொடுக்கு.
பயன் கொடுக்குதா?
ஆட்டோ வச்சிருக்கேன்.
ஆட்டோ.
ஆமா, லோடு வண்டி.